நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அருள்விளக்க மாலை தான் ஆரம்பிக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா திருவருட்பால ஆறாம் திருமுறையில் இருக்கக்கூடிய பாடல்கள். மொத்தமாக நூறு பாடல்கள் இருக்குது. ஒரு ஒரு பாடலாக எடுத்து அதுக்கான விளக்கத்தை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஆனால் இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அதாவது ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருக்காரு, வள்ளலாரை வந்து கொன்னுட்டாங்களாமே, அப்படியா, இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. இந்த கேள்வி அவருக்கு எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு யூடியூப் சேனலில் இதை பற்றின ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பல பேர், அதாவது சன்மார்க்கத்தில் இருந்த பல பேரே அதை பார்த்துட்டு இது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. இப்போ விஷயம் என்னென்னா, வள்ளலார் அப்படிங்கிறவர் முத்தேக சித்தி என்பதை பெற்றார் அப்படிங்கிறதுனால தான் வள்ளலார் மேலே பல பேருக்கு அப்படி ஒரு ஈடுபாடு. இல்லைப்பா அவரை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சன்மார்க்கத்து மேலே ஈடுபாடு அப்படிங்கிறது பெருசாக வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ உண்மைதான் என்ன அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஸோ வள்ளலாரை உண்மையாக கொல்ல முடியுமா? கொல்லக்கூடிய அந்த ஒரு நிலையில தான் அவர் இருந்தாரா? இதுக்கான ஒரு பாடல் வள்ளலாரே எழுதியிருக்காரு. நான் படிக்கிறேன் பாருங்க. காற்றாலே புவியாலே ககனம் அதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொலை கருவியாலே கோலாலே பிற இயற்றும் கொடும் செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாது விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கே. ஏற்றாலே இழிவென நீர் நினையாதீர் உலகீர் எந்த அருட்பெரும் ஜோதி இறைவனை சார்வீர். இது வந்து வள்ளலார் எழுதிய பாடல். இதுலயே வந்து போட்டிருக்கு பாருங்க. கொலை கருவியாலே கொடும் செயல்களாலே அழியாது விளங்கும் மெய், மெய்னா என்ன, உடல், அழிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கே. அப்போ வள்ளலார் எழுதியிருக்கக்கூடிய இந்த பாடல்ல இருந்தே நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, அவருடைய உடல் என்பது அழிக்கக்கூடிய ஒரு தன்மையில் கிடையாது. அது மட்டும் இல்லாம வள்ளலாரை பல முறை சூக்கும தேகத்தில் கண்டதாக திண்டுக்கல் சரவணானந்தா ஐயா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வள்ளலார்கிட்ட கேட்டு பல சந்தேகங்களுக்கு தெளிவு பெற்று கொண்டதாகவும் அவரே சொல்லியிருக்காரு. ஸோ வள்ளலார் அப்படிங்கிறவர் இறந்து போயிட்டாரா, அப்படி இல்லைன்னா ஒளி தேகம் என்பதை பெற்றாரா? இந்த ஆராய்ச்சி என்ன கேட்டிங்கன்னா தேவையே கிடையாது. அவர் எழுதியிருக்கக்கூடிய திருவருட்பா அப்படிங்கிற நூல் தான் நமக்கு வந்து சாட்சி. அதில் ஏகப்பட்ட கருத்துக்கள் அப்படிங்கிறது புதைந்திருக்கு. அது எல்லாத்தையுமே எடுத்து நம்ம வாழ்க்கையில் அது எப்படி பயன்படும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை நம்மளால் எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு நமக்கு ஞானம் கிடையாது. அப்படி ஞானம் வரும்பொழுது கண்டிப்பாக நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க மாட்டோம். இப்போ நம்ம அருள் விளக்க மாலை பாடலுக்குள்ளே போயிடலாம். இந்த அருள் விளக்க மாலை அப்படிங்கிறது என்ன? அந்த பெயர்லேயே இருக்குது, அருள் விளக்க மாலை. அருட்பெரும் ஜோதியாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளின் எல்லாம் வல்ல பேர் அருளின் இயல்பை தெளிவுபடுத்துவது தான் இந்த அருள் விளக்க மாலை. இந்த அருள் விளக்க மாலையில மொத்தமாக நூறு பாடல்கள் இருக்கும். இந்த திருவருட்பால இருக்கக்கூடிய செய்யுள்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாகவும் தெளிவாகவும் இருக்கும். அதனால இது ரொம்ப லேசானது அப்படின்னு சொல்லி நினச்சிக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இறைவனுடைய அந்த உண்மை அப்படிங்கிறத கண்டவர்களால் மட்டுமே மற்றவர்களால் அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எளிமையாக எழுத முடியும். அந்த கடவுள் உண்மையை கண்டவர்கள் அதனை பிறர் அறியும் வண்ணம் நம் தமிழில் ஒரு சொல் வடிவாக்கி தந்தார்கள். அந்த ஒரு சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் என்னும் இயற்கை வண்ணமாக இருக்கின்றது. ஏன்னா ஓம் அப்படிங்கிறது தான் வந்து யூனிவர்சல் சவுண்ட். அதிலிருந்து உருவானது தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆகமங்களும் வேதங்களும் அந்த ஓம் எனும் சொல்லிலிருந்து வந்தது தான். இந்த ஓம் எனும் சொல்லுக்கு அகப்பொருளாக இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியின் சக்தி. இது வந்து அகப்பொருளாக இருக்கின்றது. புறப்பொருளாக விளங்குகின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புற பிரபஞ்சம்தான். அகத்தே இருக்கக்கூடிய அந்த அருள் உண்மையை அறிந்து கொள்வதற்காக தான் புற சூழல் எல்லாமே உருவாக்கப்படுது. அப்போ புறத்துல அந்த சூழ்ந்திருக்கக்கூடிய வடிவம் என்பது தத்துவங்கள் யாவும் நிரம்பிய மனித பிறப்பு அப்படிங்கிறது உருவாகும் பொழுது இந்த மனித பிறப்புல நமக்கு என்ன இருக்குங்க? உடல் இருக்கு. அந்த உடல்ல என்ன இருக்கு? உயிர் உணர்வு அப்படிங்கிறது இருக்கு. அதுல அறிவு விளக்கம் அப்படிங்கிறது உருவாகுது. அந்த அறிவின் அதீதத்தில் தான் அருள் உண்மை என்பது வெளிப்படுகின்றது. இந்த மனித வடிவத்துல ஓம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்றதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அகர உகர மகர மெய்யாக இந்த ஓமை நம்ம பிரிக்க முடியும். அகரம் என்பது எஞ்சான் உடலை குறிக்கும். இந்த உகரம் அப்படிங்கிறது ஜீவ சுவாசத்தை குறிக்கும். மகர மெய் அப்படிங்கிறது அறிவு ஒளியை குறிக்கும். இந்த அறிவு ஒளி சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த அறிவு ஒளியிலே அருள் உண்மை இந்த ஓம் என்னும் பிரணவத்தின் உட்பொருளாக பொருந்தியுள்ளது. அப்ப இந்த பிரணவமாகிய கடவுளுக்கு அருளும் பொருளும் இரு திருவடிகளாகும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம், அகத்தே வந்து பார்த்தீங்கன்னா அருளாகவும் புறத்தை வந்து பார்த்தீங்கன்னா பொருளாகவும், அதாவது பிரபஞ்சமாகவும் இருக்கின்றது. இந்த இரண்டுமே தேவைப்படுது. இதை விளக்கக்கூடிய பாடல் தான் அருளும் பொருளும் அளித்துலகாலும் பிரணவன் பாதம் பிடி. இந்த அருள் உணர்வு என்பதை பெற்றால் மட்டுமே அருளையும் பொருளையும் இணையடியாக கொண்டு அருட்பெரும் கடவுளை நாம் அறிய முடியும். அப்ப என்ன பண்ணணும்? மன மாசு என்பதை நீக்க பெற்று அன்பு அறிவுடன் இருந்து ஆண்டவரை வேண்டி நின்று அருள் உணர்வை வருவித்து கொள்ள வேண்டும். இப்ப நம்ம அருள் விளக்க மாலையில முதல் பாடலை பார்க்கலாம். அருள் விளக்கே அருட்சுடரே அருட்ஜோதி சிவமே அருள் அமுதே அருள் நிறைவே அருள் வடிவ பொருளே இருள் கடிந்தன் உளமுழுதும் இடங்கொண்ட பதியே என் அறிவே என் உயிரே எனக்கினிய உறவே மருள் கடிந்த மாமணியே மாற்றறியா பொன்னே மன்றில் நடம் புரிகின்ற மணவாளா எனக்கே தெருளளித்த திருவாளா ஞான உருவாளா தெய்வ நடத்து அரசே நான் செய்மொழி ஏற்று அருளே. இப்போ இதோடைய விளக்கத்தை பார்க்கலாம். இதுல அருள் விளக்கே அருட்சுடரே அருட்ஜோதி சிவமே அப்படின்னு தொடங்குது இல்லையா? இதுல அருள் விளக்கு அப்படிங்கிறது மகர மெய்யாக சொல்லக்கூடிய அறிவாகவும், அருட்சுடர் அப்படிங்கிறது உகர உயிராகவும், அருட்ஜோதி என்பது சிவமாக சொல்லக்கூடிய பஞ்சாட்சர வடிவ அகர வண்ண எண்சான் உடலாகவும் இருக்கின்றது. இந்த ஆர்டரை நல்லா கவனிச்சு பாருங்க. வள்ளல் பெருமான் வந்து அகத்திலிருந்து சொல்றாரு, அதாவது ஆன்மாவை ஃபர்ஸ்ட் சொல்றாரு, அதுக்கப்புறமா இடையே இருக்கக்கூடிய சூக்கும உடலை சொல்றாரு, கடைசியா வந்து பாத்தீங்கன்னா தூல தேகத்தை சொல்றாரு. இப்படி அகமிருந்து விரியக்கூடிய அந்த ஒரு நிலை என்பது சுத்த சன்மார்க்கத்தில் சொல்லப்பட்டது. ஆனா இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தேக நிலையிலிருந்து உயிர் வழியாக சென்று அறிவின் எல்லையில் நின்று அகம் மறைந்திட செய்தது. இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு நிலை. ஸோ இதை மாணிக்க வாசகர் எப்படி குறிப்பிட்டு சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஜோதியே அப்படின்னு சொல்றாங்க, அதுக்கப்புறமா சுடரேன்னு சொல்றாங்க, அதுக்கப்புறமா சூழ் ஒளி விளக்கே அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இரண்டு பேர் சொல்லக்கூடிய விஷயமும் ஒண்ணுதான். ஆனா வள்ளல் பெருமான் அகத்தே இருந்து சொல்றாரு, மாணிக்க வாசக பெருமான் புறத்தே இருந்து சொல்றாங்க. இப்போ வள்ளல் பெருமானுக்கு அருள் ஞானம் என்பது கிடைத்ததனால் அஞ்ஞானம் என்பது அவருக்கு ஒழிந்து விட்டது. அதனால் அவர் என்ன பண்ணார்னா, கடவுளோடு கலவாமல் கலந்து நின்று, அதாவது அந்த இறை ஒளியில போயிட்டு நம்ம மறைஞ்சு போயிடல, இறைவனோடு கலவாமல் கலந்து நின்று விளங்கக்கூடிய அந்த உண்மையை அவர் அறிந்து கொண்டார். அடுத்ததா வள்ளல் பெருமான் என்ன சொல்லியிருக்காரு பாடல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ளே ஊற்றெடுத்து பொங்கக்கூடிய அந்த அருள் அமுத சக்தியை பத்தி சொல்றாரு. அதை தான் வந்து அருள் அமுதே, அருள் நிறைவே, அருள் வடிவ பொருளே அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, அறியாமை இருள் என்பது நீங்கிய பொழுது தான் கண்டதை, அதாவது அகம் நிரம்பி அறிவு உயிர் இதனுடன் சேர்ந்த அந்த உடல் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பதியை போற்றுகின்றார். ஸோ கடவுளுடைய உண்மை அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே நிறைஞ்சிருக்கு. எப்படி நிறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று விதமாக நிறைஞ்சிருக்கு. முதல் வந்து அகத்தில் மறைந்து நின்று நிலைத்து ஒளிர்கின்ற சத்து நிலை, அதாவது சத்து சித்து ஆனந்தம், இதுதான் சொல்றாங்க. புறத்தே தோன்றி மறைந்து கொண்டுள்ள பலவாகிய சித்து நிலை, இது இரண்டு. அதுக்கப்புறமா இந்த இரு நிலைகளுக்கும் இடையே உணர்வாய் இருந்து அறிவாய் விளங்கி இன்பமாய் ஓங்கி நிலவும் ஆனந்த நிலை. இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா அருவாய் உருவாய் அரு உருவாய் விளங்கும் ஆண்டவரின் முழுமை தோற்றமாகும். நம்முடைய உடல் தோற்றமும் இதுதான். நம்முடைய தூள தேகம் என்பது உருவமாக இருக்கு. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சூக்கும தேகம் அப்படிங்கிறது அரு உருவாக இருக்கின்றது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா, அதாவது காரண தேகம் என்பது அருவமாக இருக்கின்றது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிறவி அப்படிங்கிறத நம்ம எடுத்துகிட்டே இருக்கோம் இல்லையா? அந்த ஒவ்வொரு பிறவியிலுமே மெய் இன்பம் அப்படிங்கிறது வளரொளியாய் ஓங்கி வர அகத்திலிருந்து ஆணை செய்யப்பட்டிருக்கின்றதாம். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அருள் அடி. ஏன்னா அகத்தே இருந்து செயல்படுவதனால் இது வந்து அருள் அடி. இறைவனுக்கு இரண்டு திருவடிகள் இல்லையா, ஒன்று அருள், இன்னொன்று பொருள். அப்போ இதுக்கு துணையா புறத்திலிருந்து கூடி துணை செய்கின்றது பொருள் அடி. இந்த இரண்டு அடிகளின் செயல் என்பது ஒவ்வொரு பிறப்பிலுமே இடையறாது நடந்து கொண்டே இருக்கின்றது.
இதுதான் வந்து ஆனந்த நடனபதியின் திருநடன செயலாகும். இந்த திருநடனம் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய நடராஜர் ஒவ்வொரு சிற்றணுவிலும் நிறைந்து நின்று தன் உண்மையை வெளிப்படுத்த திருநடனம் என்னும் செயலை சதா புரிந்து கொண்டே இருக்கின்றார். இதனால முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அணு என்பது ஒரு ஜடபூத நிலையில இருக்கு. அதுக்கப்புறமா ஓரறிவு வடிவம் அப்படிங்கிறது கிடைக்குது. அதுக்கப்புறமா ஈரறிவு ஒன்னொன்னா போய் கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இந்த மனித தேகம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. இங்கே நம்ம ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கணும். இந்த திருநடனத்துக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த உடலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, ஒரு அணுல இருந்து எந்த அளவுக்கு சக்தி அப்படிங்கிறது வெளிப்படுதோ அதுக்கு ஏற்ற உடல் என்பது நமக்கு கிடைக்கும். அப்போ இறைவன் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஏற்றாற்போல் உள்ளே நடனம் புரிந்து கொண்டிருக்கின்றார். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நடராஜ நடனத்தின் ரகசியம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அந்த மனித பிறப்புல நமக்கு என்ன நடக்குது? அறிவிலே அருள் விளக்கம் அப்படிங்கிறது ஏற்படுது. இப்படி அருள் விளக்கம் ஏற்படக்கூடிய அந்த ஒரு தருணம் கடவுளின் இணை அடிகளின் உண்மை திருநடனத்தின் ரகசியம் என்பது கண்டு கொள்ளப்படுகின்றது. இந்த நடனம் அப்படிங்கிறது இல்லாத இடமே கிடையாது. ஆனா அதை அனுபவிப்பதற்கு மனித தேகம் என்பது தேவைப்படுகின்றது. அப்போ நாமே ஆலயமாக, அதாவது அம்பலமாக இருக்கின்றோம். இந்த அம்பலத்தில் நடனம் புரிகின்ற இறைவனை அம்பலத்தரசர் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பலம் அப்படிங்கிறத அம் கூட்டல் பல் கூட்டல் அம் அப்படின்னு பிரிக்கலாம். இந்த பல்நிலைனா என்ன அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். பகர வடிவ குழியில இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜோதியை குறிப்பது தான் பல்நிலை. இந்த பல்நிலைக்கு இரண்டு பக்கமும் அம் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா? இந்த அம் என்பது இரு கால்களாக உள்ளனவாம். நம்முடைய இந்த மனித தேகத்துல இந்த புற தேகம் இருக்கு இல்லையா, அதாவது தூல தேகம், இதை வந்து சுத்த தேகமாகிய பொன்னாகவும் அகநிலை உருவமாக சொல்லக்கூடிய அந்த ஒரு ஞான தேகத்தை பழம் அல்லது பழம் ஆகவும், இந்த இரண்டுக்கும் நடுவே என்ன இருக்கு? அரு உருவமாக இருக்கக்கூடிய பிரணவ தேகம் இருக்கு. இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா ஆனந்த சௌந்தரிய வடிவமாக சொல்கின்றார்கள். இதற்கு அம் எனும் எழுத்தை அவர்கள் சுட்டுகின்றார்கள். அப்போ பொன்னம்பலம் அப்படின்னு வந்துடுச்சா? இப்போ இந்த பொன்னம்பலம் அப்படிங்கிறது கடவுளின் கருணை நடனம் பூரணமாக வெளிப்பட்டு விளங்குமிடம், வேற எதுவுமே கிடையாது, நம்முடைய மனித தேகம்தான். இந்த நடனபதி அப்படிங்கிறவர் ஒருத்தர் தான். ஆனா அருவாய் எங்கும் மறைந்திருந்து அருவுருவாய் அறிவில் வெளிப்பட்டு தோன்றியும் புறத்தில் காண முடியாமலும். ஏன்னா அருவுருவாக இருக்கக்கூடியதை நம்ம உணர முடியும், ஆனா அதை நம்மளால பார்க்க முடியாது. கடைசியாக உருவாய் எங்கும் எவ்வுயிரும் எப்பொருளுமாய் விளங்கி கொண்டு இருக்கின்றார் என்பதை நாம் காண்கின்றோம். இந்த மூன்று உருவம் கொண்ட அந்த இறை வடிவம்தான் பொன்னம்பலத்தின் தத்துவம். அவரும் அவர் ஆடும் இடமும் ஒன்றே ஆகும். நம்முடைய மனித தேகத்துல இந்த நடராஜ தத்துவம் அப்படிங்கிறது காரண சூக்கும தூல வடிவமாக இருக்கின்றது. இதுல நடுவுல இருக்கக்கூடிய அந்த சூக்கும வடிவாய் ஒளிரும் இடம்தான் சிறு நடுவே பல்நிலையாக காணப்படுகின்றது.
இதுக்கு அகமும் புறமும் திருவடிகள் இரண்டு, அதுதான் அம் அப்படின்னு விளங்குது. இந்த உண்மையை இந்த பாடல் வழியா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆடும் கருணை திருநடத்தீர் ஆடும் இடம்தான் யாதென்றேன், பாடும் திருவும் சௌந்தரமும் பழமும் காட்டும் இடமென்றார், நாடும்படி நன்கருளுமென்றேன், நன்காய் முன்பின் ஒன்றேயாய் ஈடுந்தியப்பல் நடுவுலத்தாம் என்றார் தோழி இவர் வாழி. இன்னும் இவர் ஆடும் இடத்தை என்னென்னலாம் சொல்றாங்க? சிதம்பரம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பரம ஞானாகாசம் அப்படின்னும், சிற்றம்பலம், சிற்றம்பலம் அப்படின்னா சின்னஞ்சிறு அணுவாலயம் அப்படின்னும், அதுக்கப்புறமா தில்லைவனம் அப்படின்னும், அதாவது பிறப்பென்னும் பிணியை நீக்கும் இடம், அதாவது விஷத்தன்மையை ஒழிக்கும் மூலிகையால் பிணியை நீக்கும் இடம் சொல்லப்படுது. ஆன்மாக்களாகிய சிவாலயங்கள் தோறும் இந்த மூர்த்தி எழுந்தருளி விளங்கலால் அங்கெல்லாம் இந்த நடராஜர் சந்நிதியை காணலாம். அப்ப சிவாலயம் என்பது நம்முடைய ஆன்மாதான், வேற எதுவும் கிடையாது. மேலும் ஐம்பூத அணுக்களிலும் இருந்து ஆட்டம் போடுகின்றதனால் பஞ்சபூத தலங்களிலும் பஞ்ச சபைகளிலும் வெளிப்படுகின்றார். ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நம்ம வந்து அடுத்த பதிவுல இருந்து மற்ற பாடல்கள் எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பிக்கலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.